ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கு. ஜனநாயகம் நீடிக்குமா அல்லது நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரியாகி ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே தேர்தல் என்று எல்லாவற்றையும் புல்டோசர் வைத்து நசுக்குவதைப் போல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய அரசியல் சட்டத்தினுடைய தாத்பரியங்களுக்கே விரோதமாக இந்த அரசு, நரேந்திர மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதால் அவர்கள் இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் கூட்டணி வாஜ்பாய் காலத்திலே வைத்திருந்த போது காஷ்மீர் பிரச்சனையை அந்த தேசிய அட்டவணையிலே, கொள்கை அட்டவணையிலே சேர்க்கவில்லை. அதை போல பொது சிவில் சட்டத்தை சேர்க்கவில்லை. அப்பொழுது நானும் முரசொலி மாறனும் அதிலே கையெழுத்திட்டிருக்கிறோம் அந்த பிரகடனத்தில். ஆனால் இப்பொழுது அவர்கள் காஷ்மீரை துண்டு துண்டாக்கி விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் புதிது புதிதாக ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் ஒரே மொழி இந்தியும் சமஸ்கிருதமும் தான் என்ற முறையிலே அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் சர்வாதிகாரத்தை நோக்கித்தான் இந்தியாவை கொண்டு செல்ல முயற்சிக்கிறார். ஆனால் அந்த முயற்சியில் நரேந்திர மோடி படுதோல்வி அடைவார் என்பதை நான் இப்பொழுதே சொல்லி வைக்கிறேன். இவர் ஹிட்லராகவோ இவர் ஹிட்லராகவோ முசோலினியாகவோ இடியமீனாகவோ சலாசராகவோ ஆக முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. அவை நிச்சயமாக தோற்று போகும். மக்களிடம் விழிப்புணர்ச்சி வரும். அரசியல் சட்டம் தான் நம்மை பாதுகாக்கிறது. அதை தந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அதனே அடியோடு மாற்றுகின்ற உள்நோக்கத்தோடு நரேந்திர மோடி செயல்படுகிறார். அவருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை செயல்படுத்த வைக்கிறார். இந்துத்துவாக்களும் ஆர் எஸ் எஸ் காரர்களும் சேர்ந்து அலகாபாத்திலே ஒரு மாநாடு போட்டார்கள். அந்த மாநாட்டில் ஒரே நாடு, ஒரே கொடி என்று இருப்பது மட்டுமல்ல, இந்த பெயரையே இனிமேல் பாரத் என்று தான் சொல்ல வேண்டும், இந்தியா என்று சொல்லக்கூடாது. தலைநகரம் டெல்லியிலிருந்து மாற்றப்பட்டு வாரணாசிக்கு கொண்டு செல்லப்படும். கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இப்படி அவர்கள் அந்த பிரகடனத்தை முப்பத்தி ரெண்டு பக்கம் அதை வெளியிட்டார்கள். அதான் அவர்கள் உள்நோக்கம். ஆனால் அது ஜனநாயகத்தையே அழிக்கின்ற முயற்சி என்பதால் இந்த நாட்டினுடைய கோடானு கோடி மக்கள் ஜனநாயகத்தை அவர்கள் எழுபத்தி ஆறு நெருக்கடி காலத்தில் எப்படி பாதுகாத்தார்களோ அதை போல பாதுகாப்பார்கள்.